ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல கையடை படலத்துல 16வது பாடல் பார்க்க போறோம். பெய்யும் மாரியால் பெருகு வெள்ளம் போய் மொய்கொள் வேலைவாய் முடுகும் ஆறு போல் ஐய நின் மகற்கு அளவு இல் விஞ்சை வந்து எய்து காலம் என்று எதிர்ந்தது என்னவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஐய தசரத மன்னனே, ஐயன் அப்படிங்கறதான் ஐய அப்படின்னு சொல்றாரு. தசரத மன்னனே, பெய்யும் மாரியால் பெருகு வெள்ளம், பெய்கின்ற மழையினாலே பெருகுகின்ற நீர் பெருகு, போய் மொய்கொள் வேலைவாய் சென்று நீர் செறிவு மிக்க கடலிடத்தே முடுகும் ஆறு போல் விரைந்து சேரும் தன்மை போல நின் மகற்கு உனது புத்திரனான ராமபிரானுக்கு அளவில் விஞ்சை அளத்தற்கரிய வித்தைகள் பலவும் வந்து எய்து காலம் வந்தடையும் காலம் இன்று எதிர்ந்தது என்னவே, இன்று கூடியிருக்கிறது என்று வசிஷ்ட முனிவன் சொல்லவும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது வந்து குழகச் செய்யுள் வகையை சேர்ந்தது. ஏன்னா இப்படியாக வசிஷ்ட முனிவன் சொல்லவும் அப்படின்னு மட்டும் நிறுத்தியிருக்காருல, அதனால இதற்கு அடுத்த பாடலோட தான் இந்த பொருள் முடிவு பெறுது. இந்த இடத்துல பெருகு வெள்ளம் அப்படிங்கிறது வினைத்தொகை. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், வினைத்தொகை கம்பர் பயன்படுத்துற வினைத்தொகை எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னு. அதனால இந்த இடத்துல பெருகிய வெள்ளம், பெருகுகின்ற வெள்ளம், பெருகும் வெள்ளம் எப்பவுமே வந்து அப்படியே வெள்ள பெருக்குல அப்படியே இது கடல்ல கொண்டு போய் சேரக்கூடியது. அது வந்து மூன்று காலங்களிலும் நடக்கக்கூடியது. ஒரு காலத்துல நடந்து இன்னொரு காலத்துல நடக்காமலாம் இருக்காதுல்ல, எப்பொழுதுமே கடலுக்கு சென்று கொண்டே தானே இருக்கும் நீர் பெருக்கு. அதை தான் இங்க சொல்ல வர்றாரு. அதனால இந்த இடத்துல அந்த போய் அப்படின்னு சொல்ற இடத்துல போய் மொய்கொள் வேலைவாய் அப்படின்னா அதுல வேலை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் சில பாடல்களுக்கு முன்னாடி. வேலை அப்படிங்கிறது கடலை தான் குறிக்கும். போய் மொய்கொள் அப்படின்ற இடத்துல போய் அப்படின்னா நகர்ந்து சென்று அப்படின்னு அர்த்தம். மொய் அப்படின்னாலே மொய், மொயம்பு, இது எல்லாமே வந்து செறிவு இல்லாட்டி வலிமையை குறிக்கும். நான் எப்பவும் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், அதாவது பாரதியாரோட பாடல்ல 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு பாரத தாயார் ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பார்ல. அதுல 30 கோடி முகங்கள் இருந்தாலும் உயிரால நாம எல்லாருமே ஒண்ணு, நாம வலிமை உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம கம்பராமாயணத்திலேயே கூட நான் ஏற்கனவே நம்ம நிறைய இடத்துல மொயம்பு அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். ரொம்ப சமீபத்திய உதாரணம் 317வது பாடல்ல விஸ்வாமித்திரர் தசரதனை நோக்கி அயோத்திக்கு வருவார்ல, அந்த பாடல் படிக்கிறேன் கேளுங்க. மடங்கல் போல் மொயம்பினான் முன்னர் மண்ணுயிர் அடங்கலும் உலகும் வேறு அமைத்து தேவரோடு இடம் கொள் நான்முகனையும் படைப்பெண் ஈண்டு என தொடங்கிய முனி உரு முனிவன் தோன்றினான் அப்படிங்கிற பாட்டுல எப்பேற்பட்ட விஸ்வாமித்திரன் வந்தார் அயோத்திக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல மடங்கல் போல் மொயம்பினான், மடங்கல்னா சிங்கம், சிங்கத்தை போன்ற வலிமை உடையவ விஸ்வாமித்திரன் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால மொய் அப்படின்னு இந்த இடத்துல வர்றது வந்து வலிமையை குறிக்குது. அதனால போய் மொய் கொள் வேலைவாய் அப்படின்னா இந்த மாதிரியாக நீர்ப்பெருக்கு நகர்ந்து சென்று வலிமையுடன் ரொம்ப அப்படியே பெருக்கு, நீர்ப்பெருக்கு எவ்வளவு வலிமையா இருக்கும், ரொம்ப செறிவாவும் இருக்கும்ல, அது கடலின் இடத்தில் சென்று சேர்கிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி முடுகும் ஆறு போல் அப்படின்னு சொல்றதுல நம்ம என்ன அர்த்தம் பண்ணோம்? விரைந்து சேரும் தன்மை போல அப்படின்னு. அந்த இடத்துல முடுகுதல் அப்படின்னா விரைந்து செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த முடுகு அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுவும் படிக்கிறேன் கேளுங்க. 263வது பாடல். முழங்கு அழல் மும்மையும் முடுகி ஆகுதி வழங்கிய ஈரு அறு திங்கள் வாய்த்த பின் தழங்கின துந்துபி தாயில் வானகம் விழுங்கினர் விண்ணவர் வெளியின்று என்னவே அப்படின்ற பாடல்ல அதாவது எப்படி புத்திரகாமேஷ்டி யாகம் நடந்தது அப்படிங்கிற இடத்துல முழங்கு அழல் மும்மையும் ரொம்ப மூன்று காலங்களும், அதாவது காலை மாலை மதியம் மூன்று வேளைகளிலுமே தொடர்ச்சியாக எத்தனை நாளைக்கு நடந்தது? ஈரரு திங்கள், ஒரு வருஷத்துக்கு 12 மாசத்துக்கு நடந்தது அப்படிங்கிற இடத்துல எப்படி ஆகுதி வழங்கினாங்க அப்படின்னு பாக்குற இடத்துல முடுகி ஆகுதி வழங்கியே அப்படின்னு சொல்லியிருக்காருல கம்பர். அந்த இடத்துல விரைந்து ஆகுதி கொடுத்தார்கள் அப்படின்னு. அதனால முடுகுதல் அப்படின்னு அப்பவே சொல்லியிருப்பேன். இன்னும் அவனை கொஞ்சம் முடுக்கி விடு அப்படின்னா, அல்லது ஸ்க்ரூ கொடு, இன்னும் வேகமா அவனை செயல்படுத்தவை அப்படின்றதுக்கும் நம்ம முடுக்கு அப்படின்னு தானே சொல்றோம். அதனால இந்த இடத்துல முடுகும் ஆறு போல் அப்படின்னா விரைந்து சேரும் தன்மை போல அப்படின்னு அர்த்தம். ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு பல விதமான பொருள் இருக்கு. ஆறுன்னா நதியை குறிக்கும், எண்ணெய் குறிக்கும், பக்கத்தை குறிக்கும், வழியை குறிக்கும். ஏன்னா அவ்வாறு இவ்வாறு பின்வருமாறு எவ்வாறு அப்படிங்கிற இடத்துல திருமுருகாற்றுப்படை, இதுல வர்ற ஆறெல்லாம் வழியைத்தான் குறிக்கும். இதை தவிர சமயம், அறம், வருத்தம், விதம், இதெல்லாம் தவிர இயல்பு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் வந்து ஆறுவது சினம் அப்படின்னு ஆத்திச்சூடியில வரும்பொழுதே இந்த ஆறுங்கிறத பத்தி சொல்லியிருப்பேன். அதுல இயல்பு அப்படின்னு உதாரணத்துக்கு திருக்குறள்ல ஒப்புரவறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல 9வது குறள், நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீரை செய்யாத அமைகளாவாறு அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிற குறள்ல பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன். ஒப்புரவு செய்தலை உடையான் நல்கூர்ந்தான் ஆதலாவது அமைகளா செய்யும் நீரை செய்யாது அமைகளாவாறு தவிராது செய்யும் நீர்மையுடைய அவ்வொப்புரவுகளை செய்ய பெறாது வருந்துகின்ற இயல்பாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா என்னன்னா, எப்ப ஒருத்தன் ஒரு ஒரு அதாவது நல்ல ஒப்புரவு செய்தலை, நல்ல விஷயங்கள் மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கொடையுள்ளம் உள்ளவன் எப்ப வந்து வருந்துவான் அப்படின்னு கேட்டான்னா, அவன்கிட்ட காசு பணம் இல்லாத போது வருந்த மாட்டான். நல்கூர்ந்தான் அவன் உண்மையாவே எப்ப நல்கூர்ந்தான் வறுமையில நான் வாடுறேன் அப்படின்னு அவன் எப்ப உணர்வான் அப்படின்னா, அது வந்து யாராவது வந்து கேட்கும் பொழுது இல்லைன்னு அவன் சொல்லி மறுக்கும் பொழுதுதான் அவன் வந்து உண்மையாவே அவன் வறுமை உடையவனாக, அவன் அந்த தன்மை உள்ளவனாக இருப்பான். அந்த வருந்துகின்ற இயல்பு இருக்கும் பொழுதுதான் அவன் அப்படி நினைப்பான் அப்படிங்கிற பாட்டுல அந்த இடத்துல அமைகளா வாறு அப்படின்னா அந்த அத்தன்மைய அந்த வருந்துகின்ற இயல்பை கொண்டுள்ள அப்படின்ற இடத்துல ஆறுன்னு இயல்பு அப்படின்னு திருக்குறள் வரும். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க ஆறு முடுகும் ஆறு போல் அப்படின்னா கடலை கண் போய் சேரும் ஆறு போல் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிடக்கூடாது. இந்த இடத்துல விரைந்து செல்லும் தன்மை போல அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ளணும். நின் மகற்கு, அதாவது இப்ப ராமபிரானுக்கு எப்பேற்பட்ட விதையெல்லாம் சொல்லித்தர போறாரு அப்படின்னா அளவில் விஞ்சை அப்படின்னு சொல்றாரு. அது இந்த விஞ்சை அப்படிங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது விஞ்சை, விஞ்ஞை இது எல்லாமே வித்தையை குறிக்கும். அது வந்து கல்வியையும் குறிக்கும், ரொம்ப வித்தையையும் குறிக்கும். இதுவுமே நம்ம கம்பராமாயண பாடல், அதாவது 99வது பாடல், அயோத்தி நகரம் எப்பேற்பட்ட பெருமை கொண்டது அப்படின்னு கம்பர் விளக்க வரும்பொழுது அதை பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அரை செய்யலாம் அவன அணியலாம் அவன அரும்பெறல் மணியலாம் அவன புரைசை மால் களிரும் புரவியும் தேரும் பூதலத்து யாவையும் அவன விரைசுவார் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்சையர் முதலினோர் எவரும் உரை செய்வார் ஆனார் ஆனபோது அதனுக்கு ஓமைதான் அரிது அரோ உளதோ அப்படின்னு சொல்லியிருப்பார் கம்பர். அந்த பாட்டு பார்க்கும்போதே நம்ம என்ன பார்த்தோம், அதாவது அயோத்தி நகரத்துல அவன அப்படின்னாலே எல்லாமே அங்கு உள்ளன அப்படின்னு பலவின்பால் வினைமுற்று. அது அதாவது அரசர்கள் எல்லாம் அங்கதான் இருப்பாங்க, மாணிக்கங்கள் எல்லாம் அங்கதான் இருக்கு, இது புரைசை மால் களிறு, இது நான்கு விதமான படை சேனைகளும் களிறு, யானை, புரவி, இது குதிரை, தேரு, இந்த மாதிரி பூதளத்து எல்லாமே பூமியில என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே அங்கதான் அயோத்தியில இருக்கு. விரைசுவார் வேற யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா முனிவர்கள், விண்ணவர், யக்ஷர், விஞ்சையர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துலயே வந்து வித்தை கல்வி கற்றோர் ஞானியர்களும் அங்கதான் இருப்பாங்க. இப்படி எல்லாமே அங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு ஓமைதான் நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னே விளக்கியிருப்பார் கம்பர். எதுக்கு சொல்ல வரேன், அந்த பாட்டுல எப்படி விஞ்சையர் அப்படின்னா அது வந்து வித்தை கற்றவர்களை குறிக்குதோ, விஞ்சையர் அப்படின்னு 18 கணங்கள்ல ஒருத்தரே இருப்பாங்க தேவலோகத்துல. இந்த மாதிரி ரொம்ப இசை வல்லுநர்களை விஞ்சையர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இந்த பாட்டுல அளவில் விஞ்சை வந்து எய்து காலம் அப்படின்னா அளத்தற்கரிய வித்தைகள் பலவும் வந்தடையும் காலத்தை இப்பதான் கூடியிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா நம்ம போன பாட்டிலேயே பார்த்திருக்கோம், உறுதி எய்தும் நாள். நாங்களோட உறுதினா நன்மை கிடைக்கக்கூடிய நன்மை எய்தக்கூடிய நாளை நீ ஏன் மறுக்கிற, நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அந்த நன்மைங்கிறது எது? ராமன் கற்றுக்கொள்ள வேண்டிய வித்தை அனைத்தும் இப்ப கற்றுக்கொள்ள போகிறான் அப்படின்னு சொல்ல வர்றாரு வசிஷ்டர்.
இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்தும் அதுதான். அதாவது எப்படி மழை சோன்னு பெஞ்சு ஒரு வெள்ளப்பெருக்கு கிடுகிடுன்னு போய் கடல்ல போய் எவ்வளோ வலிமையோட போய் சேருதோ அந்த மாதிரி நல்ல நல்ல வித்தைகள் எல்லாமே ராமனிடம் போய் சேரப்போகும் காலம் வந்து விட்டது அப்படின்னு இந்த விஸ்வாமித்திரர் மூலமா அது நடக்க போகுது அப்படின்னு வசிஷ்டர் சொல்றாரு. அதுதான் இந்த பாட்டு. இப்ப நான் இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெய்யும் மாரியால் பெருகு வெள்ளம் போய் மொய்கொள் வேலைவாய் முடுகும் ஆறு போல் ஐய நின் மகற்கு அளவு இல் விஞ்சை வந்து எய்து காலம் இன்று எதிர்ந்தது என்னவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.